Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான டேஸ்டியான ரோட்டு கடை சிக்கன் 65 எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட என்னென்ன பொருட்களை வந்து நம்ம சேர்க்குறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்களன்னா ரொம்ப வாசமாக இருக்குங்க. அந்த சைடு போனாவே அவ்வளோ டேஸ்டியாக வந்து அந்த ஸ்மெல்லே வந்து ரொம்ப கமகமன்னு இருக்கும். அவங்கக்கிட்ட கேட்டுக்குன்னு ரெசிபி தான் இது. அவங்கக்கிட்ட எப்படி வந்து என்னென்ன மசாலா சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நான் பிறகு வந்து இது உங்களுக்கு நான் வீடியோவை நான் சென்ட் பண்ணுறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர், சிக்கன் 65க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது கூட வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கணுன்றதுக்காக 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். காரம் கொஞ்சம் குறைவாக சாப்பிட்றதா இருந்தால் 1லேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஆனால் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 2லேருந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு கோபுரம் மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் வர்றதுக்காக தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தயிர் வந்து ஒரு 50 ml அளவுக்கு நான் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு முட்டை வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். முட்டை வந்து அதிகமான அளவுக்கு எடுத்துக்காதீங்க, அப்புறமா போண்டா மாதிரி பஜ்ஜி மாதிரி ஆகிடும். நம்ம எடுத்துருக்கிற 1 கிலோ சிக்கனுக்கு ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். இது கூட நான் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். அப்போ தான் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு அப்படியே அட்ராக்டிவாக ரோட்டு கடைகளில் செய்கிற அதே சேம் இது வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரே இதாக வந்து எல்லா மசாலா நம்ம சேர்த்து இருக்கிறதுனால அங்கங்கே வந்து நம்ம சேர்த்துருக்க உப்பு காரம் எல்லாமே அங்கங்கே நின்றுடுங்க. இது போல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா இந்த சிக்கன் நல்லா ஒட்டி பிடிச்சி வரும். இந்த சிக்கனில் இன்னும் வந்து மசாலா பிரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது இன்னுமே நமக்கு நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருக்கும். மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிராமல் அப்படியே நமக்கு கிடைக்கும். இப்போ இது 1லேருந்து ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊறி வரட்டுங்க. ஊறி வந்த பிறகு நாம் பார்க்கலாம். ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து 1 hour ஆயிடுச்சு. இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இது போல் கலந்து விட்டுக்குங்க. இப்போ பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம போடும் போது நல்லா ஒரு கிறிஸ்பியாக நல்லா நமக்கு ஒரு chicken 65 வந்து கிடைக்கும். இப்போ போட்டுட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம பெரட்டி விட வேணாம். ஒரு 3 நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். போட்ட உடனே நீங்கள் திருப்பி போட்டிங்களான்னா அந்த மசாலாலாம் கீழே வந்து ஒட்டி பிடிக்கும், உதிரும் உதிருங்க. ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுட்டு திருப்பி போட்டிங்களான்னா அந்த மசாலா நல்லா இந்த சிக்கனோட ஒட்டி வரும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட மசாலாவே உதிராதுங்க. நான் சொன்னது போலே நீங்கள் செய்து பாருங்கள். 1 கிலோ சிக்கன் நீங்கள் எடுத்தீங்களான்னா நான் சொன்ன மெஷர்மெண்ட்லேயே எல்லாமே நீங்கள் கலந்துக்கிட்டீங்களான்னா கொஞ்சம் கூட எந்த வகையிலையும் ஒரு சின்னதாக கூட அந்த மசாலா உதிராமல் சூப்பராக நமக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரோட chicken 65 வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இதே போல் எல்லா பீஸ்களையும் நம்ம போட்டு எடுத்துகிட்டு பிறகு பார்க்கலாங்க. எல்லா சிக்கனும் நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் என்ன ஒரு ஸ்ட்ரக்சரோட நமக்கு chicken 65 வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். நான் அப்படியே வந்து ரோட்டு கடைகளில் கிடைக்கிற அதே சேம் வந்து நான் செய்திருக்கேன். நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அந்த டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.